ஹலோ நண்பர்களே, குவைத்தில் பயோமெட்ரிக் ஃபிங்கர் பிரிண்ட் எடுக்காத வெளிநாட்டவர்களுக்கு இந்த மாதம் இறுதி வரைக்கும் தான் டைம். அதற்கு பிறகு அவர்களுக்கான சம்பளம் அப்படிங்கிறது கிடைக்காது. 317 வெளிநாட்டவர்கள் கைது செய்யப்பட்டிருக்காங்க. 610 வெளிநாட்டவர்கள் குவைத்தை விட்டு பெர்மனெண்ட்டாக வெளியேற்றப்பட்டிருக்காங்க. என்ன காரணம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஆசிய நாட்டவர் ஒருவர் முடிவெற்ற கடையில் வச்சு போதைப் பொருளை வந்து விற்றுருக்காரு. அவரையும் கைது செய்திருக்காங்க. நிறைய முக்கியமான தகவல்கள் இருக்குது. வீடியோ முழுவதுமாக பாருங்கள். முதல் செய்தி, குவைத் அரசு இஸ்ரேலை கடுமையான முறையில் கண்டிச்சிருக்காங்க. காரணம் என்னன்னா, சிரியாவில் தற்பொழுது ஆட்சி கவிழ்ப்பு ஏற்பட்டு புதிதாக ஒரு கவர்மெண்ட் வந்து உருவாக போகுது. இந்த நேரத்தில் அங்கே ஒரு யூனிட்டி அப்படிங்கிறது தேவை. அந்த நேரத்தை பயன்படுத்தி இஸ்ரேல் வந்து அங்கே இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட 25 கிலோமீட்டர் அளவிற்கு இடத்த வந்து கைப்பற்றியிருக்காங்க. கோலன் சொல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய மலைக்கு இவங்க வந்து உரிமை கொண்டாடுறாங்க. இந்த மாதிரி நிறைய இன்டர்நேஷ்னல் லாவை வந்து மீறி வயலேஷனில் ஈடுபடுறாங்க. உலக அளவில் ஐநா சபை இதற்கான ஒரு முக்கியமான முடிவை எடுக்கணும், இஸ்ரேலுக்கு முடிவு கட்டணும் அப்படின்ட்டு குவைத் அரசாங்கம் சொல்லியிருக்காங்க. இஸ்ரேல் இதை பெருமையாக வேற ஊடகங்களில் பேசிக்கிட்டு இருக்காங்க. சிரியாவை நாங்கள் தாக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி அப்படின்லாம் குவைத் அரசாங்கம் விமர்சிச்சிருக்காங்க. அடுத்த செய்தி, குவைத்தினுடைய ஒரு மிகப்பெரிய செக்யூரிட்டி கேம்பெயினில் 317 வெளிநாட்டவர்கள் கைது செய்யப்பட்டிருக்காங்க. குவைத்தினுடைய சிறைகளில் இருந்த வெளிநாட்டவர்கள் 610 பேர் குவைத்தை விட்டு பெர்மனண்டாக திரும்ப குவைத்திற்கு வர முடியாதவாறு வெளியேற்றப்பட்டிருக்காங்க. எல்லாருமே பார்த்தீங்கன்னா விசா வயலேஷனில் ஈடுபட்டவங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. குவைத்தில் இன்னுமே கிட்டத்தட்ட ஒரு 80,000 நபர்களுக்கும் அதிகமான நபர்கள் விசா இல்லாமல் குவைத்தில் தங்கியிருக்கிறதா குவைத்தினுடைய உள்துறை அமைச்சகம் தெரிவிச்சிருக்காங்க. எல்லாருமே பிடிக்கப்பட்டு குவைத்தை விட்டு வெளியேற்றப்படுவாங்க அப்படின்ட்டும் சொல்லியிருக்காங்க. அடுத்த செய்தி, குவைத்தினுடைய ஒரு பார்பர் ஷாப், அதாவது முடிவெற்ற கடையில் வச்சு ஒரு ஆசிய நாட்டை சார்ந்த நபர் என்ன பண்ணியிருக்காருன்னா போதைப் பொருளை வந்து விற்றுருக்காரு. குவைத்தில் போதைப் பொருளை விற்பது, அதே போல் வாங்குறது, அதை யூஸ் பண்ணுறதுன்னு எல்லாத்துக்குமே வந்து தடை செய்யப்பட்டிருக்கு. ஆனால் எப்படி தான் இந்த மாதிரி ஒரு வெளிநாட்டவராக இருந்துக்கிட்டு, அதுவும் குவைத்தில் இருக்கக்கூடிய சட்டம் தெரியும், பிடிச்சாங்க அப்படின்னா கழுத்தை அறுத்து விட்ருவாங்க. அந்த மாதிரியான நிலைமையிலையும் கூட இவர் பணத்திற்காக இந்த வேலையில் வந்து ஈடுபட்டிருக்காரு. குவைத்தில் யாராக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி போதைப் பொருள், சரக்கு பாட்டில் லோக்கலாக வாங்கி அதை விற்பனை செய்து பணம் சம்பாதிக்கிறவங்க ரொம்பவே எச்சரிக்கையோடு இருங்க. நீங்கள் ஒரு வேளை பிடிக்கப்பட்டீங்க, உங்களுடைய தகவல் கொடுக்கப்பட்டிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்களையும் பிடிச்சி ஊரை விட்டு அனுப்பி விட்ருவாங்க. ஸோ ரொம்ப கவனமாக இருங்க. அடுத்த செய்தி, குவைத்தில் பயோமெட்ரிக் ஃபிங்கர் பிரிண்ட்டுக்கான கடைசி நாள் நெருங்கிருச்சு. வரக்கூடிய 31ஆம் தேதி டிசம்பர் தான் வந்து கடைசி நாள். ஸோ வெளிநாட்டவர்கள் இன்னுமே ஒரு 1 லட்சம் நபர்களுக்கும் பக்கத்தில் எடுக்காமல் தான் இருக்கிறாங்க அப்படின்ட்டு உள்துறை அமைச்சகம் தகவலை சொல்லியிருக்காங்க. விரைவிலேயே எடுப்பதற்கான முயற்சிகளை எடுங்க. தினமும் 20,000 நபர்கள் வரைக்கும் எடுப்பதற்கான ஒரு நிலைமை குவைத்தில் தற்பொழுது இருக்குது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் சீக்கிரமாக எடுத்துருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எடுக்காத நபர்களுக்கு பிரச்சனை என்ன வரும் அப்படின்னா, அவர்களுடைய பேங்க் டிரான்சாக்ஷன் எல்லாமே வந்து முடக்கப்படும். அவங்களுக்கான சம்பளம் வந்தாலுமே அதை எடுக்க முடியாத ஒரு சூழல் உருவாகும். ஊருக்கு சம்பளம் அவர்களுடைய அந்த சிவில் ஐடி கார்டை வைத்து அனுப்புவதிலையுமே சிக்கல் ஏற்படும். ஸோ ரொம்ப கவனமாக சீக்கிரமாக பயோமெட்ரிக்கை வந்து எடுத்துருங்க. வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் இந்த வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களுடைய நண்பர்களுக்கு இந்த வீடியோவை அனுப்பிவிடுங்க.